அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா அரசு பணியாளர் தேர்வாணையம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ அரசு பணியாளர் தேர்வாணையம் அப்படின்றது எதற்காகனா அரசு பணிகளுக்கு ஆட்களை தேர்வு செய்வதற்கான நிறுவனம் தான் அரசு பணியாளர் தேர்வாணையம். இதில் மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் தேர்வு செய்யறதுக்காக U P S C அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. இது மத்திய அரசின் குரூப் ஒன் பணிகளுக்கான ஆட்களை தேர்வு செய்யுது. அதாவது வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற கேடரில் இருக்கவங்கள. அடுத்து வந்து state P S C, so state public service commission, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தேவையான பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் J P S C, அதாவது ஜாயிண்ட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், இது என்னன்னா இரண்டு மாநிலங்கள் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா எங்களுக்கும் அவங்களுக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அமைச்சு கொடுங்கன்னு சொல்லி அந்த இரண்டு மாநிலங்களும் கேட்டால் குடியரசுத் தலைவர் ஜாயிண்ட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனை அமைச்சு தர முடியும். ஸோ இது வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு சட்டப்பூர்வ அமைப்பு. அரசியலமைப்பு சட்டத்தில் இதனை பற்றின தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ எந்த இடத்துல கொடுத்துருக்காங்கன்னா பகுதி பதினான்கு மற்றும் விதிகள் முன்னூற்றி பதினைந்துலேருந்து முந்நூற்றி இருபத்தி மூணு வரைக்கும் இதனை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்தாக இதனுடைய காம்போசிஷன். ஸோ வந்து இதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மற்றும் தலைவரை பற்றி சொல்லணும்னா ஒரு தலைவரும் மற்றும் மெம்பர்கள் இருப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் பத்து மெம்பர்ஸ் வரைக்கும் இருக்கலாம். அடுத்ததாக இந்த யூபிஎஸ்சிக்கும் ஜேபிஎஸ்சிக்கும், ஜேபிஎஸ்சின்றது இரண்டு மாநிலம், இந்த விஷயம் சொன்னால, யூபிஎஸ்சின்றது மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம். இந்த இரண்டுக்கும் சேர்மனையும் மெம்பரையும் தேர்வு செய்யக்கூடியது யாருன்னு சொல்லி பார்த்தோன்னா பிரசிடென்ட். ஸோ பிரசிடென்ட் தான் வந்து முடிவு பண்ணுவார். அடுத்து அவங்க வந்து பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ஸோ இதில் உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்படுறதுக்கான தகுதி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஸோ வந்து பத்து வருஷம். ஸோ பத்து வருஷம் அரசு பணியில் பணிபுரிஞ்சிருந்தாலே போதும், அவ்வளோதான் வந்து இதில் வந்து தலைவராகவோ மெம்பர்ஸாகவோ தேர்ந்தெடுக்கப்படுறதுக்கு அவங்களுக்கான தகுதின்றது இவ்வளவுதான் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அடுத்தாக இவங்களுடைய பதவி காலம் எவ்வளோ நாள் சொல்லி பார்த்தோன்னா ஆறு வருஷம் அல்லது ஆறு வருஷம் அல்லது அறுபத்தி ஐந்து வயது. ஸோ ஆறு வருஷம் இல்லைன்னா அறுபத்தி ஐந்து வயது. அதுக்கப்புறம் இவங்களை நீக்கிறதுக்கான அதிகாரம் படைத்தவர் யாருன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா removal by president. So removal by president. So இப்படி அவங்களை ரிமூவ் பண்ணணும்னா அதுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா supreme court. So supreme court கிட்ட இவங்க வந்து கன்சல்டேஷன் பண்ணணும். பிரசிடென்ட் வந்து கன்சல்டேஷன் பண்ணணும். பண்ணதுக்கு அப்புறம் தான் அவரை நீக்க முடியும், நார்மலாக நீக்க முடியாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இவங்களுடைய சேலரியும் அலவன்சஸும். ஸோ வந்து இவங்களுடைய பணப்பலன்கள், ஸோ வந்து சம்பளம் போன்றவை எல்லாமே பொறுத்த வரைக்கும் ஸோ வந்து இது வந்து கன்சால்டேஷன் ஃபண்ட்லேருந்து போகும். ஸோ வந்து எந்த ஒரு கன்சல்டேஷன் பண்ணால் அரசின் திரள் நிதின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதிலிருந்து கொடுக்கப்படும். அடுத்தாக இவங்களோட இப்போ சேர்மனாக ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு, யூபிஎஸ்சியின் தலைவராக ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அவர் மீண்டும் யூபிஎஸ்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஸோ வந்து இவர் வந்து கண்டிப்பாக முடியாது. அதற்கு அந்த U P S C தலைவர் பணியை புரிஞ்சுட்டாருன்னா அதுக்கப்புறம் அவர் எந்த ஒரு அரசு பணிக்கும் போகக்கூடாது, அவ்வளோதான், அதோட முடிஞ்சுச்சு. நோ ரீ அப்பாயின்மெண்ட். ஸோ யாருக்கும் ரீ அப்பாயின்மெண்ட்றது கிடையாது. ஒருவேளை இந்த மெம்பராக இருக்காங்க அப்படின்னா அவங்க அடுத்ததாக சேர்மனாக வேணா பத பணிபுரியலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சேர்மன் பதவிக்கு போனவங்க வேற எங்கேயும் பணிபுரியக்கூடாது, இப்படி ஒரு ரூல்ஸ் இருக்குது.
நெக்ஸ்ட் வந்து அடுத்தது வந்து இந்த UPSC அப்படிங்கிற அமைப்பை பொறுத்த வரைக்கும் இவங்க பணிக்கு ஆட்களை தேர்வு செய்வாங்க. அதை மட்டும்தான் இவங்களால பண்ண முடியும். ஸோ வேற எதுவும் வந்து அதை தாண்டி வந்து இந்த டிரான்ஸ்ஃபர் விஷயம் அந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து இவங்க வந்து தலையிட மாட்டாங்க. ஸோ அவ்வளோதான் இந்த யூபிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும். அடுத்தாக வந்து இந்த ஸ்டேட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படின்றது என்ன அப்படின்னா மாநில அரசு பணியாளர் தேர்வாணையம். ஸோ மாநில அரசு பணியாளர் தேர்வாணையம். ஸோ ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அவங்கவுங்க அவங்களுடைய அரசு பணிக்கு தேவை தேவையானவங்களை எடுத்துக்கிறதுக்காக தான் இதுவும் அமைக்கப்பட்டிருக்குது. இதை அமைக்கக்கூடியவங்க யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா கவர்னர். அவர் தான் வந்து இதனுடைய உறுப்பினர்களையும் தலைவரையும் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை பெற்றவர் கவர்னர். அவர் தான் வந்து நியமிக்க முடியும். அடுத்து வந்து பொறுத்த வரைக்கும் ஸோ இவங்க வந்து ஆனால் இவங்களை நீக்கிறதுக்கு ஸோ இவங்களை வந்து நீக்கிறதுக்கு யாருக்கு வந்து அதிகாரம் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிரசிடென்ட் தான் நீக்க முடியும். ஸோ இது உங்களை நீக்கிறதுக்கு பிரசிடென்ட். ஆனால் பதவியில் வைக்கிறது யாருன்னு சொல்லி பார்க்குறப்போ ஆளுநர். ஸோ ஆளுநர் தான் வந்து பதவியேற்று வைப்பார். அடுத்து வந்து நீக்கிறதுக்கு பிரசிடென்ட் தான் நீக்க முடியும். நெக்ஸ்ட் இந்த இவங்களுடைய ஸ்டேட் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பதவிக்காலம் அப்படிங்கிறது ஆறு வருஷம் அல்லது அறுபத்தி ரெண்டு வயசு. ஆறு வருஷம் அல்லது அறுபத்தி ரெண்டு வயசு. ஸோ மத்திய பணிகள் எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் அறுபத்தஞ்சு போகும், மாநில பணிகள் எல்லாத்துக்கும் அறுபத்தி ரெண்டு வயசு போகும். ஸோ அவ்வளோதான் இதை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் வந்து ஸோ இவங்களுடைய பணியும் எப்படின்னா UPSC மாதிரி தான். அங்கே அவங்க எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதே மாதிரி மாநில அரசு பணிக்கு இவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. நெக்ஸ்ட் இந்த ஜாயிண்ட் பிஎஸ்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஸோ வந்து ரெண்டு மாநிலங்கள் சேர்ந்து தங்களுக்கான பணிகளுக்கான ஆட்களை தேர்வு செய்யறதுக்கு எடுத்து கொடுங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி வந்து குடியரசுத் தலைவர் அவர் அமைத்து கொடுப்பார். ஸோ அவ்வளோதான் நமக்கு வந்து இந்த மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம், மாநில அரசு பணியாளர் தேர்வாணையம் மற்றும் கூட்டு பணியாளர் தேர்வாணையம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும். ஸோ நன்றி, வணக்கம்.